கண்ணனை நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன், கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என்னுடல் வேத்திருந்தேன். ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மன்னவன் ஞாபகமே, கற்பனை மேடையில் கண்டிருந்தேன் மன்மத நாடகமே. அந்தி பகல் கன்னிமையில் உன்னருகே, கண்ணனை நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன், கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என்னுடல் வேத்திருந்தேன். நீலம் பூத்த ஜால பார்வை மானா மீனா, நான்கு கண்கள் பாடும் பாடல் நீயா நானா. நீலம் பூத்த ஜால பார்வை மானா மீனா, நான்கு கண்கள் பாடும் பாடல் நீயா நானா. கல்லிருக்கும் பூவிது பூவிது, கையணைக்கும் நாளிது நாளிது, பொன்னன மேனியும் பின்னிட மின்னிட, மெல்லிய நூலிடை வாடிட வாடிய வாடையில் வாடிய ஆடையில் மூடிய தேன் நான். கண்ணனை நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன், கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என்னுடல் வேத்திருந்தேன். ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மங்கையின் ஞாபகமே, கற்பனை மேடையில் கண்டிருந்தேன் மன்மத நாடகமே. பொன்னழகே பூவழகே என்னருகே, கண்மணி நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன், கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என்னுடல் வேத்திருந்தேன். ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா, நாலு பேருக்கு ஓசை கேட்கும் மெதுவா மெதுவா. ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா, நாலு பேருக்கு ஓசை கேட்கும் மெதுவா மெதுவா. பெண்மயங்கும் நீ தொட நீ தொட, கண்மயங்கும் நான் வர நான் வர, அங்கங்கு வாலிபம் பொங்கிட பொங்கிட, அங்கங்கள் யாவிலும் தங்கிட தங்கிட, தோள்களில் சாய்ந்திட தோகையை ஏந்திட யார் நீ? கண்ணனை நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன், கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என்னுடல் திரிந்தேன். ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மங்கையின் ஞாபகமே கற்பனை மேடையில் கண்டிருந்தேன் மன்மத நாடகமே. அந்தி பகல் கண்ணிமையில் உன்னருகே கண்ணனை நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன்.